சார், நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுக்காலேருந்து பேசுறேன் சார். சார், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கு எடப்பாடிக்கு என்ன சார் யூகம் அதில்?
அவர் வந்து அவரே முதலமைச்சரா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. சசிகலா அவங்களே பொதுச் செயலாளராகவும் அவங்க வீட்டுல குடும்பத்தில இருந்து யாராவது முதலமைச்சரா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி அவரே பொதுச் செயலாளர் முதலமைச்சர் இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இவங்க சுயநலம் தான் முக்கியமே ஒழிய கட்சி ஆட்சிக்கு வரணுங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு ரெண்டாவது பட்சம் தான். அவங்க வரணுங்கிறத முதல்.
சார், அப்போ எம்ஜிஆர் காலத்துல இருந்து நீங்களா இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் என்ன சார் அங்க இது இருக்கு?
அதான் கேட்டுட்டு இருக்கிறோம். நம்ம என்ன சொல்றோம்னா, கட்சி ஆட்சிக்கு வர்றதுதான் முக்கியம், தனக்கு என்ன அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது.
உங்களுக்கு ஆமா
அதாவது முதல்ல கட்சி ஆட்சிக்கு கொண்டாங்க. அந்த கட்சி ஆட்சிக்கு வர்றதுல யாரார் என்னென்ன பங்கு எடுத்திருக்கிறாங்க, பணியாற்றி இருக்கிறாங்க, அவங்க உழைப்பு, அவங்களால எவ்வளவு பலம் கிடைச்சது அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு உண்டான பதவிகள் வந்து கொடுக்கலாம்ல, அல்லது தொண்டர்களால வந்து அது வந்து தேர்ந்தெடுக்கப்படலாம்.
ஆமா ம், ஆமா ஆமா சார். அதே
சுயநலம் தான் காரணம், வேற வேற எந்த இதுவுமே இல்லை, சுயநலம் தான் காரணம். அந்த சுயநலத்துல என்னன்னா, சசிகலாவை வந்து பிஜேபி உய சமாதானப்படுத்துறத சசிகலா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் திமுகவிலையும் ஒரு ஆதரவு வந்து எடுத்துக்கிறாங்க. எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, மோடி கிட்ட சாஷ்டாங்கமா விழுந்து அவங்க ஆதரவு வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஊழல் வழக்குகள் இருந்து தப்பிச்சுக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. ஸ்டாலின் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க ஊழல் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அதிமுக ஊழல் கட்சி அப்படிங்கிற அந்த முத்திரை அதில் மக்கள் மத்தியில வந்து இப்போ தம்பி முன்னாடி சொன்னாரு பாருங்க, அதிமுக எம்ஜிஆர் காலத்துல எங்களுக்கு பிடிச்ச கட்சியா இருந்தது.
ஆமா
என்னப்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறீங்க, இதெல்லாம் வேண்டாம், முதல்ல எல்லாம் ஒன்னா வாங்கப்பா, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம்.
ஆமா
இதுதாங்க சாதாரண வாக்காளர் நினைப்பது. இதைத்தான் செய்யணும்னு எல்லாரும் நம்ம முயற்சிக்கிறோம்.
ஆமா சார். அதே போல சார், சார் இன்னொரு கொஸ்டின் சார். சார், நீங்க அடிப்படை இதுலேருந்து ஆரம்பிச்சதுலேருந்து நீங்க எம்ஜிஆர் காலத்துலேருந்து நீங்க எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்துன்னு இருக்கீங்க சார். உங்களை ஏன் சார் கட்சி விட்டு நீக்கணுங்க?
நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து நம்ம எதிர்த்து அரசியல் செய்யணும். பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமையா இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாப்பதற்காக தேவைப்படுகிற இடங்கள்ல எங்கெல்லாம் தேவையோ அந்த இடங்கள்ல பிஜேபியையும் நம்ம எதிர்த்து அரசியல் செய்யணும் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து எங்க டேடி மோடி பத்தி நீங்க எப்படி தப்பா பேசலாம், அதனால உடனே அந்த நாட்டாம படத்துல வருமில்ல, இன்னையிலிருந்து நான் தள்ளி வைக்கிறேன், அண்ணன் தம்பி புழக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம நவீன நாட்டாம எடப்பாடி வந்து உத்தரவு போட்டேன்.
அது
அப்படின்னு எனக்கு அந்த மாதிரி எல்லாம் எந்த உத்தரவு வந்து வரல. நான் சொன்னேன், ஏப்பா அதிமுக கட்சிக்கு எதிராக ஒருத்தர் செயல்பட்டா அதிமுக இருந்து நீக்குவாங்க.
பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்த்து பேசுனா அதிமுக இருந்து ஏப்பா நீக்கிறீங்கன்னா? இப்பதான் அதுதான் இவரு சொல்லியிருக்காரு, ரெண்டு ஒண்ணுதானுங்கன்னு இப்ப அண்ணாமலை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. நீங்க பிஜேபி வேற, எடப்பாடி கிட்ட இருக்கிற அதிமுக வேற இல்லைங்க, ரெண்டு ஒண்ணுதானுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம், எங்களுக்கு எதுவும் வேணாங்க, எம்ஜிஆர் கால அதிமுக, அம்மா கால அதிமுக, எல்லா தொண்டர்கள் கூடி ஒரு வலிமையான அதிமுக, ஆட்சிக்கு வருகிற அதிமுக, தொண்டர்களால தலைமை உருவாக்கப்படுகிற அதிமுக. இதுல யாருக்கு என்னங்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அதெல்லாம் கட்சி ஆட்சிக்கு வந்தா தான் எல்லாத்துக்கும் மரியாதை.
அம்மா கொள்கையே மறந்துட்டாங்க சார்.
ஆமா,
அம்மா கொள்கையே மறந்துட்டு அம்மா படம் சும்மா வச்சுக்கின்னு இவங்க இது பண்ணிக்கிறாங்க சார்.
ஆமா. நீங்க சமீபத்துல அந்த பொன் விழாக்கு ஒரு படம் போட்டிருப்பாங்க, எம்ஜிஆர் படத்தை ஸ்டாம்ப் சைஸுக்கு போட்டு. நாம எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாரு, அண்ணா ஸ்டாம்ப் கூட பார்த்து நம்மள சிரிக்குதுன்னா நம்மளை பார்த்து அப்படின்னு சொல்லி. அப்புறம் எல்லாம் சத்தம் போட்டு எல்லாம் திட்டினோம், நம்ம எல்லாம் இந்த மாதிரி மீட்டிங்ல எல்லாம் இதெல்லாம் தப்பு, அப்புறம் நான் டிவியில பேசலையெல்லாம் இது தப்பு கண்டிக்கிறோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தலைமை கழகத்துக்கு எம்ஜிஆர் மாளிகைன்னு பேர் வச்சிருக்காங்க.
அதான் அதான்.
அப்ப நம்ம திருப்பி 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 இந்த முடிவுகள் அப்படிங்கறது அந்த தொண்டர்கள் மூலமாக நம்ம வரணும். இதுதான் இப்படித்தான் இருக்கணும் அந்த கட்சி, நீ தாண்டி போனீங்கன்னா நம்ம விடமாட்டோம் அப்படிங்கிற அந்த உறுதி எல்லா தொண்டர்களிடத்துல வந்ததுன்னா தான் இது நடக்கும்.
சார் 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 சரி, உங்களுடைய முயற்சிக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். உங்க முயற்சி வெற்றி அடையும் சார், நிச்சயம்.
ரைட், நன்றி நன்றி நன்றி.
சார் ஆக்சுவலி நாங்க பார்த்தீங்கன்னா கரூர் பக்கத்துல கணக்கு பிள்ளை பஞ்சப்பட்டின்னு ஒரு வில்லேஜ் சார்.
ஆ
இப்போ ஆக்சுவலி நாங்க போலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 15 வருஷமா காலேஜ் ப்ரொஃபஸரா இருக்கிறேன்.
ஆ
இப்போ பாத்தீங்கன்னா நாங்க ஒரு 10 வருஷமா லாஸ்ட் 10 வருஷமாவே நீங்க இந்த ஏடிஎம்ல வந்து போஸ்டிங்கே போடல. என்னன்னா இந்த ஹையர் எஜுகேஷன்ல வந்து போஸ்டிங்கே போடல.
ஆ ம்
எங்களுக்கு மன வருத்தம். நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கரூர் எப்பவுமே கட்டல கிருஷ்ணாயபுரம் தொகுதி வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ரெட்டலைக்கு தான் வரக்கூடிய தொகுதி அது. ஓகேங்களா?
ஆ
எப்பவுமே ரெட்டலை தொகுதி தான். அதெல்லாம் வந்து நீங்க டிஎம்க்கு வந்துருச்சு.
ஆ
எனக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தை பத்தி ஒரு கட்சி ஆகி போச்சு அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குது. கரெக்டுங்களா? ஒரு இன்னைக்கு வந்து ஏடிஎம்க்கு அப்படின்னா ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தோட கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம் இருக்குது. ஓகேங்களா? ஒண்ணு.
அதாவது அதிமுகங்கிறது பாத்தீங்கன்னா சாதிகளுக்கும் மதங்களுக்கும் அப்பாற்பட்ட கட்சி தான் இது. வந்து சில பேர் இப்ப சசிகலாவை கேட்டா என்னம்பாங்கன்னா முக்குலத்தோர் கட்சியாக இது இருக்கணும் அப்படிம்பாங்க.
கரெக்ட். ம் ம்
ஓபிஎஸ் கேட்டீங்கன்னா மறவர் கட்சியாக அது இருக்கணும் பாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா கவுண்டர் கட்சியா இருக்கணும் பாரு.
ஆ
இவங்க எல்லாம் ஏதாவது அந்தந்த சாதிக்கு பண்ணியிருப்பாங்கன்னா ஒண்ணும் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஆ
அவர் கவுண்டர்னு சொல்றது வேலுமணியும் தங்கமணியும் தான், வேற யாரும் இல்லை.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி சசிகலானா அவங்க சொல்றது தினகரன், திவாகரன் இவங்கதான்.
ம் ம்
ஓபிஎஸ் சொல்றது வந்து அவர் பையன், அவங்க அண்ணன், அவங்க தம்பி தான். இதெல்லாம் இந்த சாதியம் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க அவங்க சுயநலத்துக்கு வச்சுக்கிறது.
ம்
நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு வாக்காளர்கள், அதிமுக உறுப்பினர்கள், இவங்க நலனை பாதுகாக்கிற வகையில தான் இந்த கட்சி வந்து செயல்படும்.
ஆ.
கட்சி வந்து வலிமை மிக்க கட்சி தான் சார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திமுக தோன்றி அம்மாவே சொல்லிருக்காங்க. மாண்புமிகு அம்மா புரட்சி தலைவர் அம்மா சொன்னாங்க, திமுக தோன்றிய ஒரு கொடியில் பூத்த இருமலர்கள் ஒண்ணு வந்து திராவிடம், இது மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்ப வந்து என்னன்னா, இப்ப நமது கட்சி வந்து ரொம்ப வலிமை மிக்க கட்சி, தமிழக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏன் இந்திய ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அற்புதமான கட்சி.
ம். ம். ம்.
இதுக்கு வந்து நல்ல பண்பு கிடைச்சதுன்னா இன்னும் அம்மா நம்ம மாண்புமிகு அம்மா மாரி நல்ல ஆட்சி தர முடியும். மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் போல நல்ல சிறப்பான ஆட்சியை தர முடியும்.
ம்.
இப்ப உங்களை போல சிறந்த ஆளுமை படைத்தவர்களுடைய கருத்தை கேட்டு இந்த கட்சி நடந்ததுன்னா இன்னும் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் ஏற்படுங்க ஐயா.
ம்.
இப்ப இவங்க இப்ப சசிகலா அம்மா இருக்காங்களா ஐயா? சசிகலா அம்மா, உயர்திரு சசிகலா அம்மா அவர்கள், திரு இபிஎஸ் அவர்கள், உயர்திரு ஓபிஎஸ், நீங்க, உயர்திரு RM Veerappan ஐயா அவர்கள், உயர்திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள், அப்புறம் ஜேபிஆர் ஐயா அவர்கள், உங்களுடைய காலத்துல இவங்க இவங்க இவங்க
ம். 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 இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. ஜேபிஆர் இறந்து 10 வருஷம் ஆச்சு. ஜேபிஆர் இறந்து 7-8 வருஷம் ஆயிடுச்சு.
இல்ல இல்ல இல்ல
ஆர்எம்பி வந்து 97 வயசு. அவருக்கு வந்து நினைவாற்றலே இப்ப பெருசா இல்ல.
ஆமாய்யா. இப்ப அவருடைய காலகட்டத்துல இப்ப இவங்க எல்லாம் இப்ப உதாரணமா ஜேபிஆர் ஐயா தவிர மீதி எல்லாம் ஒன்றிணைந்து செயல்பட்டால் இந்த கட்சி உங்களுடைய யோசனைகளை கேட்டு பின்பற்றி ஒற்றுமையோடு செயல்பட்டால் இது இன்னும் வலிமை மிக்க கட்சியாகவும் வருங்காலத்தில் தமிழக முதலமைச்சராகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சி நல்ல ஆட்சி புரிவதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும் என்பதை இந்த தருணத்துல உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்.
மரியாதைக்குரிய அண்ணன் kcp அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணா, மகிழ்ச்சியாக இருக்கிறது உங்களுடைய உண்மையான அந்த தொண்டு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆலமரம். 1.5 கோடி தொண்டர்களுடைய இயக்கத்தை சார்ந்த அந்த இயக்கம் நம்முடைய அம்மா அவர்கள் இறந்து போனதற்கு பிறகு இந்த இயக்கத்தினுடைய ஸ்திரத்தன்மையே குறைந்து போய்விட்டது என்கின்ற கவலையில் இருக்கக்கூடிய கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டன் மதுரை செல்வராஜ்.
ம். ம்.
நம்முடைய அம்மா அவர்கள் எத்தனை நூறாண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் இருக்கும், எனக்கு பின்னாலே இயங்கும் என்று உங்களை போன்றவர்களை மனதில் வைத்து நம்பிக்கையோடு விடைபெற்று சென்றார்கள்.
ம். ம்.
அந்த நம்பிக்கைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் பல அந்த நம்பிக்கைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு பல இன்னல்கள் ஏற்பட்டு விட்டது. அது இயற்கையினுடைய விதி என்று நான் கருதுகின்றேன். நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கம் யாரையும் எனக்கு பின்னாலே இருந்து கைகாட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு போகவில்லை. ஒரு தொண்டனால் கூட இந்த இயக்கத்தை ஆளலாம் என்கின்ற, சாமானியர் கூட சட்டமன்றத்திற்கு செல்லலாம், படிக்காதவன் கூட பாராளுமன்றத்திற்கு செல்லலாம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஊட்டி சென்ற இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய அம்மா இறந்ததற்கு பிறகு பல இன்னல்களை சந்தித்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக எடப்பாடியார் அவர்கள் வருகை தந்து ஒரு 4 ஆண்டு காலம் நல்லதொரு ஆட்சியைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள்.
தாங்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல பாரதிய ஜனதா கட்சிகள் மட்டுமல்ல, பல வழிகளில் உள்ளே சென்று நமக்கு சில அத்துமீறல் செய்ததனுடைய விளைவு பல சோதனைகளை சந்தித்ததாகவே நான் உணர்கின்றேன். அந்த அடிப்படையில இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும், இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும், மீண்டும் தமிழகத்தில் அம்மாவுடைய ஆட்சி அமர வேண்டும் என்கின்ற தங்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், ஆசைப்படுகின்றேன். அதுபோல சின்னம்மாயை பற்றி ஒரு சின்ன கருத்து, மரியாதைக்குரிய சசிகலா அம்மாயை பற்றி சொன்னீர்கள். சசிகலா அம்மா அவர்கள் சிறை வாசத்திற்கு சென்று சென்னைக்கு வருகிற பொழுது மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருந்தது உண்மைதான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நான் அரசியலை விட்டே ஒதுங்குகிறேன் என்று சொன்ன நம்முடைய அம்மா அவர்கள், சசிகலா அம்மா அவர்கள், ஏன் ttv தினகரன் அவர்களை அந்த கட்சியை விட்டு, அந்த கட்சியை கலைத்து விடு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சி கட்டில் இருக்கட்டும் என்று சொல்லவில்லை என்பதுதான் ஒரு வியப்புக்குரியது, சந்தேகத்துக்குரியது. அப்படி ஒருவேளை சின்னம்மா அவர்கள் சொல்லியிருந்தால் நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி கட்டில் ஏற்படு உட்கார்ந்திருப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். அண்ணா.
பேசுங்க.
இன்னைக்கு நடக்கக்கூடிய கைது ஆட்சியில இருந்து இலக்க செஞ்சது இவங்க மாபெரும் தப்பு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம ராயப்பேட்டையில இருக்கக்கூடிய அலுவலகத்தையே இருக்கக்கூடிய நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவனுடைய கிளை அலுவலகம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்னைக்கு பேசுற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. வந்து ஒரு லெட்டர் பேட் கட்சி மாதிரி ஆகி போயிருமாட்டிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப இவங்க இது பண்றாங்க. இமிடியட்டா தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து இவங்களை வந்து தலைமையில இருந்து இவங்களை விலக்கிட்டு ஒரு புதிய ஓட்டெடுப்பு வச்சு நீங்க சொல்ற மாதிரி ஒரு கடைநிலை தொண்டனை வந்து மறுபடியும் மேல கொண்டு வந்தா மட்டும்தான் அந்த கட்சி உயிர் பெறும். இல்லைன்னா ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு ஒரு தோல்வியை சந்திக்கிறதுக்கு இவங்க வழிவகுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது டெய்லி நடக்கிற ரைடே காட்டி கொடுக்குது.
நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் மாபெரும் தோல்வியை சந்தித்ததற்கான காரணம் என்னவென்றால், நமது கட்சி நிர்வாகிகளே ஒரு ஒத்துழைப்பின்றி பாரதிய ஜனதா கூட்டணியுடனும் மற்றும் ஒரு சில பாமக போன்ற கட்சிகள் கூட்டணி வைத்ததால் தான் மாபெரும் தோல்வியை சந்தித்துள்ளோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. நான் வந்து ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி, தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி, மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் SP Shanmuganathan அவர்கள் வந்து செய்யாத காரியம் எதுவும் இல்லை. இருந்தாலும் தொகுதியில் தோற்றது மிகவும் வருத்தத்துக்குரியது.
எலெக்ஷன் அன்னைக்கு பூத்துக்குள்ள வந்து நம்ம கட்சிக்காரரே முன்னாடி நின்று காங்கிரஸ் ஓட்டு போடுங்க அப்படிங்கிறாரு. கை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கட்சி ஆபீஸ்ல ஓட்டு வங்கி நடந்துகிட்டு இருக்கு, முன்னாடி நின்று சொல்றாரு. அவரு இப்ப ஜெயிச்சதுக்கு அப்புறம் திமுகவுக்கு போயிட்டாரு. அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமையில திமுகவுக்கு போயிட்டாரு. ஆனா இன்ன வரைக்கும் கட்சியில இருந்து அவரை தூக்குனதுக்கான ஒரு எவிடன்ஸ் இல்ல. இதுதான் நம்ம கட்சியோட பெரிய வீக்னஸ் பாயிண்டே இதுதான். ஒருத்தன் அன்னைக்கு நம்ம அம்மா பலகை போர்டு இடிக்கான அவனை அடுத்த நிமிஷம் கட்சியில இருந்து தூக்கி அது சரி செஞ்ச பிறகுதான் அவனை உள்ள எடுக்கான். இந்த கட்சி எங்க இருக்கு? நம்மகிட்ட வந்து வலுவான ஒரு இது இல்லை, தலைமை வந்து சரியில்லை. அதான் முதல்ல சொல்ல வேண்டும். அண்ணன் ஓபிஎஸ் ஆக இருந்தாலும் சரி, இபிஎஸ் ஆக இருந்தாலும் சரி, ஒரு மனதாக செயல்பட வேண்டும். எந்த ஒரு பாகுபாடின்றி செயல்பட வேண்டாம். அதற்கு மேலும் மாண்புமிகு சின்னம்மா சசிகலா அம்மையார் அவர்கள் இப்பொழுது புதிதாக ஒரு புயல் பொதுச் செயலாளர் என்று கோஷமிட்டு திரிகின்றனர். அவர் வந்து கட்சிக்கு ஒரு வகையில நம்ம தோக்குற காரணமே அமமுக பிரிந்ததுதான். அமமுக தோல்வியே நமக்கு ஒரு 20% 20-30% ஓட்டுகள் ஓட்டு வாங்கி பிரிந்து விட்டது.
தம்பி, மொத்த ஓட்டே 30% எல்லாம் வராதுப்பா. அதிமுக வாங்கின ஓட்டே 30% தான், திமுக வாங்கினது 33%.
சார் நான் அதை சொல்லல சார், நான் அதை சொல்லல.
இல்ல, அதாவது சசிகலாவும் இந்த கட்சியில சேர்த்தணுங்கிறது கரெக்ட், அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்ல. ஆனா சசிகலானாலதான் நம்ம ஆட்சிக்கு வர முடியலங்கிறது தப்பு. நான் என்னோட Facebookல ஒரு பட்டியல் போட்டிருப்பேன் பாருங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், இப்படி வந்து மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா 127 சட்டமன்ற தொகுதி. இந்த 129 சட்டமன்ற தொகுதி, இந்த சட்டமன்ற 129ல அதிமுக கூட்டணி ஜெயிச்சது வெறும் 17 தான். மிச்சம் 112 தொகுதியில திமுகவும் அவருடைய கூட்டணி கட்சிகளும் ஜெயிச்சிருக்காங்க. இங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கூட்டணி இருக்கு, அப்ப அது ஒரு அடிஷனல் பலம். அப்படி இருந்தும் அந்த வட மாவட்டங்கள்ல அந்த 10.5% இவர் அந்த எலெக்ஷன் நேரத்துல கொடுத்ததுதான் நம்ம காரணமா போச்சே ஒழிய, சசிகலானாலதான் தோத்தோம், அதனாலதான் தோத்தோம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதாவது
சார், நான் அவங்களால நம்ம தோத்தோம்னா சொல்லல சார். என்ன சொல்றேன்னா, மொத்தமே ஓட்டு வந்து நம்மளுக்கு வந்து அதிமுக 59,000 ஓட்டு வாங்கியிருக்கு. சண்முகநாதன் 59,000 ஓட்டு வாங்குறாரு. அமமுக 15,000 ஓட்டு வாங்கியிருக்கு. இப்ப அந்த ஓட்டு பிரியலன்னா ஒரு ஒரு ஜாதியின ஓட்டு வந்து 15,000 ஓட்டு மாறாம வந்து பிரிகிற காரணம் வந்து இந்த குக்கர்.
அத வித்தியாச
வித்தியாசம் வந்து 22,000 சொல்றேன்.
அப்புறம் அந்த 15 நம்ம பக்கம் வந்திருந்தாலும் மறுபடியும் இன்னும் 7,000 ஓட்டுல தான் நாம ஜெயிச்சிருப்பாங்க.
சார் சார் அதை தான் சார் கதையை கேளுங்க. அந்த 15,000 ஓட்டு போக மீதி பேர் என்ன நினைச்சாங்க, குக்கரும் வரப்போறது இல்ல, இவங்களும் ஜெயிக்க கூடாதுங்கிற காரணத்துக்காண்டி எல்லாரும் கை சின்னத்துக்கு குத்துறாங்க.
திமுக போட்டாங்கிறீங்க. திமுக அதான் திமுக அதான்.
கை சின்னத்துக்கு குத்துறாங்க.
அதாவது இப்ப அதுக்கு முன்னாடி ஒரு தம்பி பேசினார் தேவாலா நீலகிரியில இருந்து, அதாவது அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், உங்களுக்குள்ள சண்டை இல்லாம ஒன்னா வாங்கப்பா போடுறோம், இதுதான் மக்கள் மனநிலை.
இதான் சார், இதான் சார் எல்லாரோட எதிர்பார்ப்பும் இதான் சார்.
அப்படி அதான் நீங்க சொல்றீங்க இல்லையா? ஆமா, அதை எல்லாரும் எதிர்பார்க்கிறது இதுதான்.
பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலும் சரி, ஓபிஎஸ் சிசி இருவருக்கும் ரெண்டு பேருக்கும் சண்டை குத்த சத்தரவு உத்தரவுங்காங்க.
ஆமா ஆமா
அது எதுக்கு ஒற்றுமையா இருந்து எல்லாரும் அம்மா புரட்சி தலைவி அம்மா வழியில் நடத்தினா கட்சி இன்னும் வலு சேர்க்கும்.
ஆமா.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சொன்ன மாதிரி கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். ஒற்றுமையா இருந்தா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
சரி, அதுக்குள்ள நம்ம ஒற்றுமை படுத்திடலாம்ப்பா. இந்த சட்டமன்ற
ஒற்றுமைப்படுத்திடலாம் சார். அதுக்கு கூட்டணி வந்து கொஞ்சம் வலுவா இருக்கணும் சார். பழைய கூட்டணி வந்து இல்லை சார் நம்ம கிட்ட.
அதாவது பிஜேபி வேண்டாம்.
புரட்சி தலைவி அம்மா சார், அம்மா இருக்கும் போதெல்லாம் தனித்திருந்த 130 தொகுதியில ஜெயிச்சவங்க சார். கூட்டணி இருந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும்னு ஒண்ணும் இல்லை சார். நம்ம தொண்டர் 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கணும். 1.5 கோடி தொண்டர்களும் ஒழுங்கா இருந்து ஒர்க் பண்ணி ஆதரவோட ஜெயிச்சுனா கண்டிப்பா அடுத்த ஆட்சி நம்ம தான் சார். இப்பவுமே இடைத்தேர்தல் ஆட்சியை கலைச்சு, ஆளுநர் ஆட்சியை கலைச்சு இடைத்தேர்தல் பிடிச்சாலும் நம்ம தான் சார்.
சரி.
ஏன்னா இப்போதைக்கு நான் இந்த 10 வருஷம் இருந்திருக்கேன். கரண்ட் இத்தனை வருஷம் போயிருந்தேன் நான் நினைச்சு கூட பார்க்கல.
ம்
ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 6-7 மணி நேரம் கரண்ட் போகுது எங்க ஊர்லலாம், சாத்தான்குளத்துல.
ம் ம்
அதுக்கெல்லாம் இப்போ மக்களுடைய எதிர்பார்ப்பு வந்து இன்னும் கொஞ்சம் கோவம் தான் அவங்களுக்கு மேல அதிகரிக்கு. அது போக 5 சவர நகை அப்படி இப்படி பார்த்தா எல்லாமே அவங்க மேல இன்னும் ஆக்ரோஷமா தான் ஆகுறாங்களே தவிர அவங்களுக்கு இன்னும் ஆதரவே கிடையாது.
ம் ம். சரி, நம்ம இந்த நகர்ப்புற ஊராட்சி பார்த்துட்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால ஒரு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கி 40க்கு 40 ஜெயிக்கிற வழியை பார்ப்போம் தம்பி.
அதாவது வந்து இந்த ஏடிஎம்கே அப்படிங்கிறது வந்து நீங்க இப்ப இத்தனை பேர் எல்லாமே ஒரு நல்ல கருத்தா தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
ஆ
ஆனா என்னன்னா 30% நம்மளது ஓட்டு, 5% வந்து தினகரன் சார் ஓட்டு.
ஆ
இதை வந்து உண்மையான உண்டானது தான் அவங்க 33%.
ஆ
ஆனா இப்ப வந்து 9 ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து அத்தனை இடத்துலையும் வந்து DMK மட்டும்தான் வந்திருக்கு. அது என்ன காரணம்னா எல்லாம் வந்து ஆளுங்கட்சியினுடையது.
ம்
பட் என்னன்னா இதுக்கு மேலையாவது வந்து நம்மளோட இப்போ நம்ம கட்சிக்காரர்கள், நம்ம தலைமைகள், நீங்க இத்தனை பல மினிஸ்டர்களா இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்றுபட்ட அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்குறதுக்கு முயற்சி செய்வோம்.
ம்
ஏதாவது வந்து மாற்று கருத்துக்கோ மற்ற கருத்துக்கோ, எனக்கு வேற கருத்து இன்னைக்கு தான் நான் உங்க கூட ஜாயின் பண்ணி பேசுறேன்.
ம்
ஆனா என்னோட எண்ணம் என்னங்கன்னா, நான் வந்து இப்ப வேட்டைக்காரன்புதூர் எம்ஜிஆர் மன்ற பேரூராட்சி கழக செயலாளர்.
ம்
அதாவது வந்து எஸ்பி வேலுமணி அண்ணா குரூப் இருந்தாலும் நான் உங்ககிட்ட வந்து லிங்க் பண்ணி பேச என்னன்னா ஒன்றுபட்ட அகில இந்திய திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கணுங்கிறதான்.
ம். ம்.
மற்றபடி இல்லைன்னு சொன்னா நம்ம வந்து என்னன்னா இப்ப இருக்க இருக்க இவங்களுக்குள்ள ஒருங்கிணைப்பாளருக்குள்ளேயே இருவருக்கும் வந்து பதவி சண்டை, சின்ன சின்ன சண்டை, இதுகெல்லாம் இல்லாம இருந்து இருந்தாலும் வெளிக்காட்டாம இருந்துட்டாலுங்க இருந்தால் நம்மளுக்கு கட்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அதுதான் என்னோட கருத்துங்க.
ம். சரியான கருத்து, நல்ல சரியான கருத்து சொல்லியிருக்கீங்க. பாப்போம், அதை நோக்கி தான் நம்ம வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பட் அதனாலதான் நான் உங்களோட வந்து இப்ப இன்ன வரைக்கும் லிங்க் பண்ணி இன்னைக்கு தான் உங்ககிட்ட ஃபர்ஸ்டா பேசுறேன்.
ம்.
சரிங்களா? ஃபர்ஸ்ட் kcp அப்படின்னு போட்டாலே நான் kc palanisamy ன்னு சொன்னாங்கன்னா இவர் கரூர் தொகுதியில இருக்கிற அவர் dmk.
சரி. <laughs> அவர் திமுக கரூர்ல இருக்கிறவரு, அவருக்கு 85 வயசாச்சு, எங்க அப்பா வயசு அவரு.
ஆமா ஆமா
அவர் திமுக, பல பேர் தப்பா நினைச்சுக்கிறாங்க.
ஆமா ஆமாங்க ஆமா ஆமா அதான் அதுதான் அதான் நான் என்னன்னா
அதை வேற உடனே வந்து மணல் அப்படின்னு போடுறாங்க. நான் எந்த காலத்துலயும் கவர்மெண்ட் கான்ட்ராக்டை எடுத்ததில்லை.
இல்ல, நான் உங்களோட இதை பதிவுல நான் அப்படி போட்டுக்க மாட்டேன். அது என்னன்னா இப்ப பாரு, வருஷத்துக்கு 3 கட்சி மேல செந்தில் பாலாஜி சாரு, எ.வ. வேலு, சேகர் பாபு, இப்போ ஒரு 11 மினிஸ்டர்கள் வந்து நம்ம ஏடிஎம்கே வந்து திறமை வாய்ந்த மினிஸ்டர்கள் தான் அங்க போய் இவங்க அவங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ஆமா.
அதாவது வந்து அங்க வந்து என்னங்கன்னா முக்கியமா வந்து ஆளுமை திறன் இல்ல, சரிங்களா? அப்படிங்கிற ஒரு என்னோட கருத்துங்க.
அதான் இல்ல, சரியா சொல்லியிருக்கீங்க. ஒன்றுபட்ட அதிமுக தேவைங்க. அதுதான் வந்து ஒரு வலிமையா மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு சரியா இருக்கும்.
இப்ப கோயம்புத்தூர் மாவட்டத்தை, சேலம் மாவட்டம், பட் இந்த எஸ்பி வேலுமணி வந்து எல்லாத்தையும் அதே மாதிரி வந்து செந்தில் பாலாஜி சார் வந்து அங்க கரூர் தொகுதி
ம்.
போன எலெக்ஷன்ல வந்து இவரு வந்து ஏடிஎம் கிட்ட நின்னு ஜெயிச்சாரு.
ம்.
இந்த ட்ரிப்பு dmk நிக்கிறாருங்க.
ம்.
அடுத்தது எந்த கட்சி மாறுவாரு யாருக்கும் தெரியாது.
<laughs> சரி.
நான் வந்துங்க என்னோட வயசு, அதாவது வந்து எம்ஜிஆர் கட்சியை வந்து நான் பிறந்தது 71.
ஆ.
எங்க அப்பா வந்து ஏடிஎம்கே வந்து 72ல அப்பவே ஜாயின் பண்ணாரு.
ஆ.
அப்பிருந்து வந்து என்னோட ரத்த என் பையன் சங்கர் வந்து அவனும் இது வரைக்கும் அவனுக்கு இப்போ 11 வயசு, அவனும் ஏடிஎம்கே.
ஆ. ஆ.
ஆனா என்னன்னா எங்க ரத்தத்துல ஊர்ந்து, அதாவது இரட்டை இலை இருக்க வரைக்கும் நம்ம கை ஓட்டு போட போறது வந்து அந்த இரட்டை இலை மட்டும்தான் நோக்கி போகணும்.
ஆ.
அது மாதிரி வந்து நம்ம ரத்தத்தை வந்து அவரவர் ஏடிஎம்கே அத்தனை பேரும் வந்து நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்ல இருந்து வந்து ஏடிஎம்கே வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல முறையை கேன்வாஸ் பண்ணி அடுத்த நகர்ப்புற தேர்தல் வர்றக்குள்ள நம்ம ஒன்றுபட்டு ஏதோ ஒரு 14 ஒரு நகராட்சி, பேரூராட்சி, மேயரு இப்படி எல்லாம் பிடிக்கிற அளவுக்கு நம்ம பண்ணுனா தான் அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன் வந்து நம்ம முன்னேற முடியும்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.